ஸோ நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ இஸ்ரேல் அண்ட் ஈரான் இந்த இரண்டு நாடுகளும் பயங்கரமாக நேருக்கு நேராக மோதிக்கிறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், இப்போ காசா எடுத்துக்கலாம், இந்த பக்கம் வந்து சிரியா எடுத்துக்கலாம், லெபனான் எடுத்துக்கலாம், ஏமன் எடுத்துக்கலாம், இப்போ மிகப்பெரிய இடத்துல பார்க்கும்போது ஈரான் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாருமே தாக்குறாங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? எஸ்பெஷலி ஈரான் தான் இப்போ பெரிய மேஜர் ரோலில் இருக்குது. ஈராக்கையும் தாண்டி இருக்கக்கூடிய ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அந்த ஈரான் வந்துட்டு அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஹிஸ்ட்ரியோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம ஏற்கனவே பார்த்த சில விஷயங்களும் இங்கே கனெக்ட் ஆகும். அதனால இந்த வீடியோவில் வந்து ஈரானை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சார், ஈரானை பற்றி நம்ம பேச வேண்டியது இருக்குது.
வணக்கம். அதாவது நீங்கள் கேட்ட மாதிரி ஈரான் வந்து இந்த போரில் பங்கெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இடத்துக்கான போர் மதத்துக்காக மாறினாலும் கூட இந்த ஷியா சன்னியினுடைய கான்ஃப்ளிக்ட் வந்து என்றைக்குமே அது தீரப்போகிறது கிடையாது, அது பாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ நம்ம வந்து ஒரு புரிதலுக்காக முழுசாக ஈரானை பற்றி பார்த்துட்டு அது எப்படி இந்த வாரில் இணைஞ்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன சொன்னேன், ஈரான் உள்ளே இழுக்கப்பட்டிருக்கு, அதனுடைய காரணத்தை பின்னாடி சொல்கிறேன்னு சொன்னேன். இந்த ஈரானை பற்றின விஷயத்தெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை பார்ப்போம். இப்போ வந்து ஈரானுக்கு வருவோம். நம்ம ஈரான் வந்து ரொம்ப பழமையான நாகரிகம், பர்ஷியான்னு சொல்லுவாங்க. அங்கே முதல்ல வந்து பார்சிஸ் தான் இருந்தாங்க. அதாவது பாரசீகம்னு தமிழில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பர்ஷியா, ரைட்டு. அந்த இஸ்லாமிக் ரூல் அங்கே வந்து ஈரானில் வர்றதுக்கு முன்னாடி பர்ஷியாவாக இருந்தது, பார்சிஸ் இருந்தாங்க. அந்த பார்சிஸ்லாம் விரட்டி அடிக்கப்பட்டு அவங்க இந்தியாவில் தான் வந்து தஞ்சம் அடைந்தாங்க. பார்சிஸ் யார் அப்படின்னு குறிப்பாக உங்களுக்கு சொல்லணுன்னாக்கா, இந்த டாட்டாஸ் இருக்காங்களே அவங்களாம் தான் இந்த பார்சி இனத்தை சேர்ந்தவங்க. நிறையா வச்சுருந்தாங்க, Union Bank, Central Bank of இந்தியான்னு இந்த மாதிரி பல விஷய இது. அதே மாதிரி ஷாப்பூர்ஜி பாலன்ஜின்னு ஒன்று குரூப் ஒன்று இருக்குது, அவங்களும் பார்சி இனத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ வந்து இஸ்லாமிக் ஆட்சி வந்து இஸ்லாமிக் நாடாக இஸ்லாம் வந்து ஈரான் உள்ளே வந்தாச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அது முழுமையான இஸ்லாமிக் நாடாக இல்லை, அது அப்படி கிடையாது. 1900லேருந்து 2000 வரைக்கும் ஈரானுடைய சரித்திரம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேளுங்களேன். இப்போ வந்து 1940-50களெல்லாம் ஈரான் வந்து இஸ்லாம் அங்கே இருந்தாலும் மதம் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு வெஸ்டர்ன் லைஃப் ஸ்டைலில் தான் இருந்தாங்க. நீங்கள் வேணால் பழைய படங்கள்லாம் எடுத்து பாருங்கள், லேடிஸ்லாம் வந்து ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஜென்ஸும் அப்படி தான் இருந்தாங்க. இது வந்து அந்த பீரியடில் வந்து ஷா மெஹமூட் ரெசா பெஹலாவி அப்படிங்கிறவங்க அவர் தான் ஆண்டுகிட்டு இருந்தார் அதை. அப்போ வந்து ரொம்ப ஃப்ரீடம் இது எல்லாமே இருந்தது. ஈரானில் ஒரு முக்கியமான இது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வளம் வந்து ஈரான்லேயும் பாதி டெசர்ட்டு தான், ரொம்ப டெசர்ட்டு தான், அங்கே ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஆனால் முக்கியமான வளம் வந்து எண்ணெய், இந்த க்ரூட் ஆயில். அந்த இடத்துல தான் பெரிய பிரச்சனை வர ஆரம்பிச்சது. எப்படி வர ஆரம்பிச்சதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பிரிட்டிஷ் தான் அந்த ஆயில் இதெல்லாம் டெக்னாலஜியை கொண்டு வந்து எடுக்கிறதுக்கான எல்லா விதமான செயல்பாடையும் முன்னெடுப்புகளையும் செஞ்சாங்க. அந்த மாதிரி அவங்க செஞ்ச போது என்ன பண்ணாங்கன்னா, கொடுமையான விஷயம் இது, 89% வந்து பிரிட்டனுக்கு சொந்தம். நான் சொல்கிறது 1950களில் அந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், நான் இப்போ இல்லை. 89% இங்கிலாந்துக்கு சொந்தம், 11% தான் ஈரானுக்கு கொடுக்கப்பட்டது.
ஈரானுக்கு
மிகப்பெரிய கொடுமை. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சரி, இது மிகப்பெரிய கொடுமை தான், ஈரானுக்கு இழைக்கப்பட்ட துரோகம். ஆனால் இந்த ஷா ஆஃப் iran, அவர் தான் அரசன். அவரை வந்து நம்ம ஃபுல் நேம் வச்சு கூப்பிட வேணாம், ஷா ஆஃப் iran தான் சொல்லுவாங்க ஜென்ரலாகவே. அவர் வந்து அரசாட்சியில் இருந்தார். ஆனால் அங்கே பார்லிமெண்ட் சிஸ்டமும் இருந்தது, அதையும் நம்ம கவனிக்கணும். எம்பிஸ் இருப்பாங்க, அவங்க ஒரு பிரைம் மினிஸ்டரும் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மாதிரி சிஸ்டம் தான் இருந்தது அங்கே. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஷா ஆஃப் iran வந்து 1951 முகமது மொசடெக் அப்படிங்கிறவரை வந்து பிரைம் மினிஸ்டராக வச்சாங்க. ஆமாம், அவரை தேர்ந்தெடுத்து அந்த பார்லிமெண்ட்டில் வச்சாங்க. அந்த மொசடெக் என்ன பண்ணார் அப்படின்னா, பதவிக்கு வந்த உடனே, பிரைம் மினிஸ்டராக பதவிக்கு வந்த உடனே இந்த பிரிட்டிஷை வந்து நாட்டை விட்டு வெளியில் தள்ளிட்டு எல்லா ஆயில் வெல்த் எல்லாத்தையும் நாட்டுடைமை ஆக்கிட்டார்.
நேஷனலிஸ்ட் ஆகிட்டார்.
நேஷ்னலிஸ்ட், அவர் பயங்கரமான நேஷ்னலிஸ்ட்டு. இவரோட ஸ்டோரியை நீங்கள் கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் என்ன நடக்குதுங்கிறத அப்படியே நீங்கள் கம்பேர் பண்ணலாம். அந்த மொசடெக் வந்து ஒரு தீவிரமான நாட்டுப்பற்று உள்ளவர். அதனால் இந்த மாதிரி அராஜகம் பண்ணுறீங்க, 89% எடுத்து எங்களுக்கு 11% கொடுங்க, கம்ப்ளீட்டாக நாங்கள் நாட்டு உடைமை ஆக்கிறோம், நீங்கள் வெளியில் போங்க அப்படின்ட்டார். ஆரம்பத்தில் நல்லா கவனிங்க, பார்லிமெண்ட்டில் 90% அவரை சப்போர்ட் பண்ணாங்க, பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, மீடியா எல்லாரும் சப்போர்ட்டு, மக்கள், மீடியா, பார்லிமெண்ட்டு எல்லாரும் சப்போர்ட் பண்ண உடனே அவர் பெரிய ஹீரோ ஆகிட்டார். அவர் ஹீரோ ஆன உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதில் வந்து மிகப்பெரிய லாஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ். அவங்களுக்கு மிகப்பெரிய லாஸ், எண்ணெய் வளம் சுத்தமாக கையை விட்டு போயிடுச்சு. ஏன்னா iran வந்து வெரி ரிச் இன் ஆயில். அது மாதிரி அவங்களுக்கு கையை விட்டு போன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, சும்மா இருப்பாங்களா? இப்போ என்ன நடக்குதோ ரஷ்யாவுக்கு எகென்ஸ்டாக அதே மாதிரி பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஈரானுக்கு எகென்ஸ்டாக பண்ணாங்க. என்னென்ன பண்ணாங்கன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணாங்க. ஏன்னா நல்லா யோசிங்க, நீங்கள் நினைக்கலாம் நம்ம தேசிய உடைமை ஆக்கிட்டோம். 1951 இவர் பிரசிடெண்ட்டாக பிரைம் மினிஸ்டராக வராரு மொசடாக். அவர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டார் ப்ரொடக்ஷனை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் இருக்குது தன்னுடைய தேவைக்காக, அந்த மாதிரிலாம் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் அதே மாதிரி வெளியில் விற்று அந்த காசு தங்க நாட்டுக்கு அந்நிய செலாவணி வேணும், அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து பிரிட்டிஷர்ஸை வந்து வெளியில் அனுப்பினாரோ அவங்க கூட முக்கியமான டெக்னீஷியன்ஸ்லாம் போயாச்சு, பெரிய பெரிய இன்ஜினியர் அவங்கெல்லாம் போயாச்சு, வெறும் ஒர்க்கர்ஸ் தான் இருக்காங்க. ஏன்னா ஈரானியன்ஸ் வந்து அவங்களுக்கு ஒன்றும் டெக்னாலஜியெல்லாம் கற்றுக் கொடுக்கல, அந்த பிரிட்டிஷர்ஸ்லாம் வெறும் ஒர்க்கர்ஸ் மட்டும் இருக்காங்க. அதை வச்சுட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ண சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை போட்டது. அதுக்கு விட என்னன்னா கொஞ்சம் நஞ்சம் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, உடனே என்ன பண்ணாங்க, இந்த கல்ஃப் ஆஃப்
டிரான்ஸ்போர்ட்டும் காலி.
டிரான்ஸ்போர்ட்டும் காலி.
டிரான்ஸ்போர்ட்டும் காலி. அது எப்படி பண்ணாங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அது என்ன கல்ஃபுன்னு, Persian Gulf.
Persian Gulf, okay.
Persian கல்ஃபில் வந்து அப்போ வந்து சபஹார் போர்ட்டு கிடையாது, பந்தர் அப்பாஸ் போர்ட்டு மட்டும்தான் இருந்தது. அந்த போர்ட்டுலேருந்து தான் எல்லாம் இந்த ஏற்றுமதியெல்லாம் போகும். அது என்ன ஆகும்னா அந்த பர்ஷியன் கல்ஃபு போய் இந்த குவைத்துக்கிட்ட முடிஞ்சிடும், அது டெட் எண்டு மாதிரி ஆகிடும். அது நீங்கள் மேப்பில் பார்க்கலாம். அதை வந்து அங்கே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பிரிட்டிஷ் வந்து தன்னுடைய விமானம் தாங்கி கப்பல்கள், போர்க்கப்பல்கள்லாம் கொண்டு நிறுத்திட்டாங்க. வெளியில் யாரும் கப்பல் எதுவும் வர முடியாதபடி.
போகவே முடியாது, பிளாக்.
அப்போ வந்து பிரிட்டிஷ் வந்து உங்களுக்கே தெரியும், 1940-50கள்லாம் பிரிட்டிஷ் வந்து பவர்ஃபுல்லாக இருந்தாங்க. ஈவன் அமெரிக்காவை விட அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். அந்த டயத்தில் அவ்வளோ இருந்தது. ஏன்னா கொள்ளடிச்சு போன சொத்து நிறையா இருக்குது அவங்கக்கிட்ட. அதை செலவு பண்ணி பயங்கரமாக பெரிய பணக்கார நாடாக இருந்தது இங்கிலாந்து அந்த பீரியடில். அதனால் அதை செஞ்சாங்க. அதே இன்னொரு பாயிண்ட் பாருங்க, எப்படி ரஷ்யாவுக்கு பண்ணாங்களோ அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம், ஈரானோட பணத்தெல்லாம் முடக்கிட்டாங்க, எடுக்க முடியாதபடி பண்ணிட்டாங்க. ஸோ இது மாதிரி கொஞ்ச நாள் அப்படியே போய்கிட்டே இருந்தது. இதுவாச்சு எல்லாம் ஆயிடுச்சா. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, நாட்டுக்குள்ளே வந்து சில நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. பிரிட்டிஷ் அரசனுடைய MI6 அப்படிங்கிற ஒரு ஏஜென்சினால. யாருங்க இந்த MI6னா, military of intelligence 6th section of England government. அவங்க வந்து எப்படி CIA இருக்கோ, எப்படி மொசாத் ஒரு உளவு ஸ்தாபனம் இருக்கோ, நம்ம நாட்டில் கூட ரா உளவு ஸ்தாபனம் இருக்குது.
ரா
இதுதான் அந்த MI6 வந்து அப்போ பவர்ஃபுல். அவங்கள வச்சு பல நிகழ்வுகளை நடத்தினாங்க. இதுதான் ஈரானுடைய ஃபஸ்ட்டு ஆரம்ப ஸ்டோரி. சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுச்சு பிரிட்டிஷ் அப்படின்னா, சைமல்டேனியஸாக ரெண்டு இன்சிடென்ட் நடந்தது. ஒன்று ஈரானுக்குள்ள, இன்னொன்று ஈரானுக்கு வெளியில். என்னன்றதை பார்ப்போம். ஈரானுக்குள்ளே என்ன பண்ணாங்க அப்படின்னா, மக்களை வந்து கிளப்பி விட்டாங்க. அவங்கள வந்து இந்த MI6 இவங்களெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பரப்புரை செய்ய வேண்டியது.
ஈவன் கம்யூனிஸ்டும் அப்போ உள்ளே வந்தாங்க இல்லையா?
மொசடகே, ஆமாம், கம்யூனிஸ்ட் வந்தாங்க, அதையும் சொல்கிறேன் நான். அதாவது கம்யூனிஸ்ட்னா அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் ஆக்டிவ் ஆனாங்க. அந்த வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த மக்களை வந்து இவங்களுக்கு திசை திருப்பினாங்க. பரப்புரை செய்யப்பட்டது. அதான் அதில் அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். அதை அந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டது. யாருக்கு எகென்ஸ்டானா மொசடேக்கு எகென்ஸ்டாக பண்ணாங்க. இதில் என்ன ஆகிடுச்சு இப்போ நல்லா பாருங்கள், பணம் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு ஈரான்கிட்ட. எண்ணெய் உற்பத்தி பண்ண முடியல, எண்ணெயை விற்று வெளிநாட்டு அந்நிய செலாவணி கொண்டு வர முடியல. அதுக்கு தவிர பணங்கள் வேறு முடக்கப்பட்டன.
அன்எம்ப்ளாய்மெண்ட்.
தொழிலாளர்கள் வந்து பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு வேஜஸ் இல்லை, அவங்க வாழ்வாதாரம் இல்லை. கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டயத்தில் ஆக்டிவாக ஆனாங்க கம்யூனிஸ்ட் வேறு. கம்யூனிஸ்ட் ஆக்டிவாக இருந்ததுன்னா கம்யூனிஸ்டினுடைய மெயின் அஜெண்டா வந்து குறிப்பாக நல்லா கவனிங்க, அவங்களுக்கு வந்து ஈரானை நைஸாக பிரிட்டிஷ்லேருந்து கழட்டி விட்டு ரஷ்யா கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் கம்யூனிஸ்டினுடைய மெயின் அஜெண்டா. இந்த அப்பையும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கம்யூனிஸ்ட் வந்து அங்கே இந்த மொசடேகேக்கு பார்லிமெண்ட்டில் ஆதரவு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவர் வந்து உடனே அவரை நம்ப ஆரம்பித்தாங்க. ஆனால் வெளியில் கம்யூனிஸ்ட் வந்து தொழிலாளர்களை தூண்டி விட்டு பல அராஜகங்களை பண்ணாங்க. இதுக்குள்ளே பப்ளிக்கும் இவங்க கூட சேர்ந்துட்டாங்க. அதுக்கு நடுவில் இந்த MI6 என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த எம்பிஸுக்கெல்லாம் கொஞ்சம் பேரை விலைக்கு வாங்கிட்டாங்க. ஆக மொத்தம் மொசடேகையோட நிலைமை வந்து பரிதாப நிலைமைக்கே ஆயிடுச்சு.
மக்களும் எதிராக திரும்பிட்டாங்க, எம்பிஸும் எதிராக திரும்பிட்டாங்க, விலை கொடுத்து வாங்கினதுனால.
தொழிலாளர்கள் வேலை போராட்டம், நாடு ஃபுல்லும் iran ஃபுல்லும் போராட்டம். யார் 99% வந்து எல்லாரும் அவரை வந்து நேஷனலைஸ் பண்ண போது சப்போர்ட் பண்ணாங்களோ அதே 99% இந்த பக்கம் திரும்பிட்டாங்க.
ஆப்போசிட் ஆயிட்டாங்க.
அப்படியே திரும்பி பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் யோசிச்சார், ஏதாவது பண்ண முடியும், ஏதாவது இருக்கும்னா ரொம்ப, ஏன்னா நிஜமாவே he was a true nationalist, no doubt about that, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. அந்த மாதிரி அவரை பண்ண உடனே என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து நான் சொன்னது iran உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். இதுக்கு நடுவில் இந்த கம்யூனிஸ்ட் போராட்டம் அப்படிங்கிற பேரில் வந்து பல அராஜகங்களை செஞ்சான்னு சொன்னேன்ல. அப்போ வந்து ஒரு ரூமர் வந்தது. என்ன ரூமர்னா, மக்கள்லையோ இல்லை தொழிலாளர்கள்லையோ இந்த மொசடேக் வந்து கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்தது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, மொசடேக் என்ன பண்ணாருன்னா பல அப்போசிஷன் தலைவர்களை வந்து ஜெயிலில் போட்டார். அந்த டயத்தில் வந்து கம்யூனிஸ்ட் இன்னும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இன்னும் அவரை சப்போர்ட் பண்ணி இன்னும் அவரை திசை திருப்பிக்கிட்டு தான் இருந்தாங்க. ரஷ்யா பக்கம் போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் இருந்தது. இதுதான் iran உள்ள நடந்தது. ஈரானுக்கு வெளியில் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். பிரிட்டிஷில் வந்து அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தது அட்லி அப்படிங்கிறவர். அவர் தான் நமக்கு சுதந்திரம் கொடுத்தவர். 1947 இருக்கும்போது பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் அட்லி தான் இருந்தார். அதுக்கப்புறம் வந்து சர்ச்சில் வின் பண்ணி வந்தார். அமெரிக்கா வந்து பிரிட்டிஷ் ஈரானில் வந்து எண்ணெய் எடுக்கும் போதே எங்களுக்கும் கொஞ்சம் பங்கு கொடு அப்படின்னு கேட்டுது. நாங்களும் வரோம், டெக்னாலஜி தரோம், அது இதுனா. அப்போ வந்து இங்கிலாந்து நல்ல பணக்கார நாடாக இருந்தனால கொஞ்சம் மிதப்பில் இருந்தாங்களா, இல்லை இல்லை நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அமெரிக்காவை ஒதுக்கினாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த அட்லி பிரைம் மினிஸ்டராக இங்கிலாந்தில் இருந்தபோது ட்ரூமேன், ஹாரி ட்ரூமேன்றவர் வந்து பிரசிடென்ட்டாக யூஎஸ்ல இருந்தார். அவர்கிட்ட போய் இப்போ இந்த மாதிரி ஈரான்லேருந்து எங்களை விரட்டி அடிச்சிட்டாங்க, நீங்கள் வாங்க ஹெல்ப்புக்கு அப்படின்னு கூப்பிட்ட போது அவர் அலட்சியமாக முடியாதுன்ட்டார். அது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் அவருக்கு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவர் கொரியா வாரில் மாட்டிக்கிட்டு இருந்தார். அங்கேருந்து வெளியில் வரத்துக்கு முழிச்சுக்கிட்டு இருந்ததுனால அவர் அதை விட்டுட்டு இதில் ஜாயின் வர வேணான்ட்டு அவர் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். ஆனால் அதுக்குள்ளே என்ன ஆயிடுதுன்னா, அமெரிக்காலையும் எலெக்ஷன் வந்துருச்சு, இங்கிலாந்துலையும் எலெக்ஷன் வந்துருச்சு. இங்கிலாந்தில் வின்ஸ்டன் சர்ச்சில் ஜெயிச்சார். அமெரிக்காவில் வந்து டிவிட் ஐசன் ஓவர் அப்படிங்கிறவர் ஜெயிச்சார், பிரசிடென்ட்டாக வந்தாங்க. இந்த டிவிட் ஐசன் ஓவரும் ஒன்றும் பெருசாக வந்து இங்கிலாந்துக்கு ஹெல்ப் பண்ணுற மூடில் இல்லை. ஆனால் சர்ச்சில் புத்திசாலி எப்படி பண்ணாருன்னு அப்படின்னா, அவர்கிட்ட போய் சொன்னார், இந்த மாதிரி நம்ம இப்போ களத்தில் இறங்கி ஈரானை கவர் பண்ணலைன்னா கம்யூனிஸ்ட் வந்து ஈரானை வந்து ரஷ்யாவோட சேர்த்துருவாங்க, ஆயில் ஃபுல்லும் அங்கே போயிடும் அப்படின்னாரு.
ரஷ்யா பக்கம் கொண்டு போயிடுவாங்க.
இது என்னடா வம்பா போச்சுன்னு. ஏன்னா அப்போ கோல்டு வார் நடந்துகிட்டு இருந்த டைம், யூஎஸ்எஸ்ஆர் இருந்தது, ரஷ்யா கிடையாது. நான் ரஷ்யான்னு ஷார்ட்டாக சொல்றதுக்காக சொன்னேன், யூஎஸ்எஸ்ஆர் இருந்தது அப்போ. ஆனால் ஒரிஜினலாக ரஷ்யா கிடையாது, யூஎஸ்எஸ்ஆர். கோல்டு வார் யூஎஸ்க்கும் யூஎஸ்எஸ்ஆருக்கும் இருந்தது. அதனால வந்து அந்த ஐசனோவர் வந்து பிரிட்டனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. உடனே என்ன ஆச்சு, CIA ஆக்ஷனில் வந்தது. MI6 ஒரு பக்கம் ஆக்ஷன், CIA ஒரு பக்கம் ஆக்ஷன். உடனே என்ன பண்ணிட்டாங்க, நாடு குட்டிச்சோர் தான் iran, எல்லாரும் அகேன்ஸ்ட். உடனே வந்து என்ன பண்ணாங்க, CIA வந்து ஷா ஆஃப் iran இருக்கார்ல அரசர், அவர்கிட்ட போய் சொன்னாங்க, எப்பா வந்து மொஸ்டேக் இருக்கார்லே, அவரை ரிசைன் பண்ணு, அவரை டிஸ்மிஸ் பண்ணு, அரெஸ்ட் பண்ணு அப்படின்னாங்க. iran அரசருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, திருப்பி இவங்களை உள்ள விட்டால் நமக்கு வர வேண்டிய ஆயில் வெல்த் போயிடுமே, அப்போ நம்மளுடைய சொகுசு வாழ்க்கை போயிடுமே தான் அவர் நினைச்சார். அதனால் அதெல்லாம் முடியாது கிடையாது அப்படின்னாரு. CIA ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. இந்த மாதிரி மொசடெக்கு என்ன நடந்ததோ அது உனக்கும் நடக்கும், மரியாதையாக நான் சொல்கிறத செய்யு அப்படின்னு கையை முறுக்காத குறையாக பண்ணாங்க. முறுக்கப்பட்டார் அவர் கையை. அப்போ வந்து ஸ்ட்ரிக்டாக பண்ண உடனே அவர் வேறு வழி இல்லாமல் அந்த மொஸ்டேகை வந்து டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சு அவர் பாவம் அந்த வீட்டிலே இறந்தார். எந்த ஹவுஸ் அரெஸ்ட்டில் இருந்தாலும் அங்கே தான் இறந்தார். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஷா ஆஃப் ஈரானை வந்து நான் உன்னை விடமாட்டேன், நீ இது பண்ணலைன்னா நீ தொலைஞ்ச அப்படின்னு உடனே அவர் அதை பண்ணிட்டார். அதுக்கப்புறம் வந்து ஷா ஆஃப் iran வந்து 1953 ரெண்டே வருஷம் தான் மொஸ்டேக் இருந்தார். 51, 52, அப்போ 53ல அரெஸ்ட் ஆகிட்டார், செத்து போயிட்டார். ஒரு 80 வயசில் அவர் செத்து போயிட்டார் பாவம். அது முடிஞ்சது கதை. அப்போ வந்து ஷா ஆஃப் iran வந்து வழக்கம் போல் வெஸ்டர்ன் இது. இங்கே பாருங்கள், 89% பிரிட்டனுக்கும் 11% ஈரானுக்கு இருந்ததில்ல. இப்போ பாருங்கள் எப்படி வந்தது. 40% அமெரிக்காவுக்கு, 40% இங்கிலாந்துக்கு, மிச்சம் 20% ஈரானுக்கு. அந்த மாதிரி ஆயில் ஷேர் செய்யப்பட்டது. அந்த மாதிரி பகிர்ந்துக்கிட்டாங்க. இதுவும் ஒரு அராஜகம். முன்னாடி என்ன ஒரு 9% எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மேஜர் போர்ஷன் ரெண்டும் ஈரான்லேருந்து அங்கே போயிடுச்சு ரெண்டும். இது மாதிரி நடந்துக்கிட்டே இருந்தபோது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், அது வந்து இஸ்லாம் சார்ந்த நாடு, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நாடுன்னு நான் சொன்னேன். அங்கே இஸ்லாமிய தலைவர்கள்லாம் இதனால் அது வந்து பயங்கர வெஸ்டர்ன் கல்ச்சர் இருக்குது, நம்ம இஸ்லாம் மதத்தை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாமே எகென்ஸ்டாக போகுது அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதனால அவங்க களத்தில் இறங்கினாங்க. இப்போ இறங்கி ஒரு மாதிரி மக்களெல்லாம் இது பண்ணி தேத்தி நம்ம அதாவது இந்த ஆயில் ஷேரிங் தான் அவங்களும் கையில் எடுத்தது. அதை தவிர மதத்தையும் இதையும் ரெண்டு இப்போ பொருளாதாரத்தையும் இது கையில் எடுத்து ஈரானில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மனமாற்றம் செய்யப்பட்டு அந்த மக்களை நமக்கு இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி கடைசியில் ஷா ஆஃப் ஈரானை வந்து நாட்டை விட்டு ஓடினார் 1979. நான் MSc first year படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ தினத்தந்திலெல்லாம் iran அரசர் நாட்டை விட்டு ஓட்டம் அப்படின்லாம் டைட்டில் ஆமாம், தினத்தந்தியில் 8 காலம் டைட்டில் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
எகிப்துக்கு.
அதே மாதிரி எல்லா பத்திரிகையிலும் வந்தது. அப்போ வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டது இந்த 1979ல் ஷா ஆஃப் iran நாட்டை விட்டு ஓடினது மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருந்தது. அப்போ நிறைய பேர் கண்டினியூஸாக. அப்போ என்ன ஆச்சுன்னா 1979ல் தான்.
எந்த நாடு சார்? ஒரு எகிப்து போயிட்டு அப்புறம் யூஎஸ் போயினாங்க இல்லையா?
ஆமாம், அவர் ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து எகிப்துக்கு போனார். எகிப்து சன்னி, இவர் ஷியா, அங்கே ஒத்து வரல. அங்கேருந்து டர்க்கி போனார், அங்கேயும் ஒத்து வரல. அப்புறம் மொராக்கோவுக்கு போனார். மொராக்கோவும் வந்து இஸ்லாமிய நாடு தான். கடைசியில் அவர் அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகி இதுவாகிட்டார். க்ரௌன் பிரின்ஸ் இருக்காங்க, அதாவது அரசருடைய இளவரசன் சொல்கிறாங்களா, அவர் இருக்கார் இப்போ. அவரை பற்றி தான் இப்போ வரப்போகுது அடுத்த நியூஸ், அதுதான் வரேன் நான்.
இப்போ அங்கே. Okay
அதான் வரப்போகிறேன். அதை மாதிரி போயிட்டார். அப்போ வந்து 1979 iran வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் ஆஃப் iran அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. சுப்ரீம் லீடர், ரிலீஜியஸ் சுப்ரீம் லீடராக அயத்துல்லா ரஹத்துல்லா கொமேனி அப்படிங்கிறவர் தான் இருந்தார். அவர் தான் சுப்ரீம் லீடர். இன்னைக்கு அவருடைய அடுத்த விவரா அயத்துல்லா கமனேனி அப்படின்னு இருக்கார். ஓகே, அவர் தான் இப்போ வந்து லீடராக இருக்கார். அவர் கொமேனி, இவர் கமனேனி, இவங்க ரெண்டு பேரும் இப்போ இருக்காங்க. இன்னி வரைக்கும் அந்த இஸ்லாமிய இதுவாக தான் இருக்குது. இப்படி தான் இருந்துக்கிட்டு வருது. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 20ஆம் நூற்றாண்டில் ஈரானில் நடந்த மிகப்பெரிய நிகழ்வுகள் இதெல்லாம். இதுக்கு அடுத்ததாக நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னாக்கா, 2022, 23, 21, 22ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயத்தில் வந்து போராட்டம் நடந்தது. என்ன அப்படின்னா, மாஷா அமீனி அப்படின்னு ஒரு லேடி, 15 வயசு தான். அவங்க வந்து இந்த இஸ்லாமிக் மதப்படி ஹிஜாப் போடலைன்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க.
iran
அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க பாவம் இறந்துட்டாங்க, அந்த ஜெயிலே இறந்துட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய அப்ரைசிங் மாதிரி வந்துடுச்சு. அந்த அப்ரைசிங் மாதிரி வந்த உடனே ஈரானிய மக்கள் எல்லாம் தெருவில் இறங்கி போராடினாங்க. அந்த போராட்டத்தை வந்து தீவிரமாக கையில் எடுத்து எதிர்த்து போராடி அவங்கள அடக்குமுறையில் இது பண்ணி ஆயிரக்கணக்கான பேரை வந்து ஜெயிலில் போட்டாங்க. இளைஞர்களை அவங்கள போட்டாங்க. இது வந்து இஸ்லாமிக் நாடு, இங்கே ஸ்ட்ரிக்டாக வந்து இந்த ஹிஜாப்லாம் போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அடக்குமுறை செஞ்சு எல்லாம் ஒரு மாதிரி வழிக்கு வந்துடுச்சு. இதுதான் ஈரானுடைய 20ஆம் நூற்றாண்டினுடைய ஹிஸ்டரி. இப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். அதாவது நான் சொன்ன மாதிரி முதல்ல நான் சொன்னேன், ஒரு 5 பேர் வந்து இறந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து மொசாதால் இறந்தாங்களா இல்லை வேறு யாராவது செஞ்சாங்களா, அதனுடைய இதெல்லாம் இன்னும் கன்ஃபர்ம்டாக வெளியில் வரலை. ஆனால் சந்தேகம் சில பேருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் கான்ஃபிடெண்ட்டாக அவங்களால தான் எங்கள் மக்கள் எங்களுடைய ஹனியாவும், அதுக்கப்புறம் இஸ்மாயில் ஹனியா, அதுக்கப்புறம் அவங்களுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் 2 பேர், அதுக்கப்புறம் அந்த இவங்க ஆமாம் அது மாதிரி அவங்கெல்லாம் இறந்தாங்க அப்படிங்கிறது.
இராணுவ
அதாவது இப்ராஹிம் ரைசி அப்படிங்கிற அவரும் வந்து அது அதிபராக இருந்தார். அவரெல்லாம் ஹெலிகாப்டர் கிராஷில் இருந்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் மொசாத் தான் அப்படின்னு, அதுக்கு நாங்கள் பழி வாங்க விட மாட்டோம்னு iran ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஆக்சுவலாக போரில் ஒன்றும் பெருசாக வரல. அவங்க எல்லாமே ப்ராக்சியை வச்சு தான் போர் பண்ணாங்க. ப்ராக்சினாக்கா என்ன, இப்போ இந்த நான் சொன்ன மாதிரி யமனில் இருக்கிற ஒரு குழு, அதே மாதிரி சிரியாவில் இருக்கிற ஒரு குழு, அதுக்கப்புறம் லெபனானில் ஒரு குழு, அவங்கள வச்சு தான் இவங்க ஒரு ப்ராக்ஸி வார் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து iran வந்து உள்ளே இழுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும் நம்ம.
ஸோ சம்மந்தமே இல்லாமல் சம்மந்தப்படுத்த மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்களா ஒரு கட்டத்தில்?
ஆமாம், ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில் வந்து Iran வந்து இந்த போரில் பங்கெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது வேறு பல காரணத்துக்காக வந்து அவங்க இறங்கியிருக்காங்க. அவங்க இறங்கவே இல்லை. ஆக்சுவலாக iran வந்து தானாகவே போயிடும். அவளை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டீப் ஸ்டேட் உள்ளே இழுத்து தப்பு செய்ய வச்சு அதுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. iran மேலே வந்து சாங்ஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. முன்னாடி அமெரிக்கா நாடு வந்து அவங்க மேலே சாங்ஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் வேறு. ஏன்னா அவங்க அணு ஆயுத தயாரிப்பில் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இஸ்ரேலை விட்டு வைக்க மாட்டேன்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நாள போட்ட சாங்ஷன்ஸ் அது, இந்த போருக்காக போட்ட சாங்ஷன்ஸ் அல்ல. ஆனால் அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த இப்போ இருக்கிற அமெரிக்க அதிபர் இருக்கார் இல்லையா, ஜோ பைடன், அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. என்னென்னா, அவங்க ஈரானோட பணத்தை முடக்கி வச்சதை இவர் வந்து ஒரு $10 பில்லியன் வரைக்கும் திருப்பி கொடுத்துட்டார், ஈரானுக்கு கொடுத்துட்டாரு. அதை வந்து உலகமே கண்டிச்சுது. எதனால கண்டிச்சுதுன்னா, அந்த பணத்தை வச்சு தான் இப்போ ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை வாங்கி இந்த ப்ராக்ஸி வாரையை iran நடத்திக்கிட்டு இருக்கு. அது இல்லைன்னா அவங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது. ஆக மொத்தம் இந்த ப்ராக்ஸி வாரோ இல்லை ஹமாஸ் வந்து இது பண்ணதோ எல்லாத்துக்குமே என்னுடைய பார்வையில் ஒரு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் நான் ஒரு இது அனாலிசிஸ் வச்சுருக்கேன். அதை பார்க்கலாம், அது எப்படி போகுது என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம
அதை எப்படிங்க இந்த இதுலேயே கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாமா, இல்லை நெக்ஸ்ட் ஷோக்கு போகலாங்களா?
மாதிரி
மக்கள்கிட்டே கேட்டுடலாம், இதிலே கண்டினியூ பண்ணலாங்களா?
இல்லை, பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகே, ஸோ இந்த சப்ஜெக்ட் இப்போ நாங்கள் முடிக்கிறோம். என்ன ரீசன் இதுக்கு பின்னாடி இருக்கும் அப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.